திருக்கோவில் கடலில் மாயமான மூவரும் சடலமாக மீட்பு. இலங்கைக்கு 552 மில்லியன் ரூபாய் நிதி வழங்கும் சீனா. யாழில் நகைக்கடையொன்றில் பாரிய கொள்ளை. ஆளில்லா விமானம் ஒன்று திருகோணமலை கடலில் மீட்பு. உச்ச நீதிமன்றத்தில் பிரதமர் ஹரிணிக்கு எதிராக வழக்கு. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் காலமானார். திருக்கோவில் சங்கமன்கண்டி கடலில் மூழ்கி காணாமல் போன தந்தை, மகன் மற்றும் மருமகன் ஆகியோரின் சடலங்கள் நேற்று மாலை விநாயகபுரம் மங்கமாரி கடற்கரையில் ஒதுங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சங்கமன்கண்டியை சேர்ந்த 38 வயதுடைய மகிழ்வாகனம் நந்தராஜ், நந்தராஜின் 15 வயதுடைய மகன் மற்றும் நந்தராஜின் சகோதரியின் மகனான 17 வயதுடைய மருமகன் ஆகிய மூவருமே சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். தந்தை, மகன் மற்றும் மருமகன் சம்பவ தினமான புதன்கிழமை மாலை மூவரும் நத்தார் பண்டிகையை முன்னிட்டு சங்கமன்கண்டி கடலுக்கு நீராடச் சென்றுள்ளனர். இதன்போது நந்தராஜின் மகனும் மருமகனும் கடல் அலைகளில் இழுத்து செல்லப்பட்டதை அடுத்து நந்தராஜ் அவர்களை காப்பாற்றுவதற்காக கடலில் குதித்த போது கடல் அலைகள் இழுத்துச் சென்றுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் குறைந்த வருமானம் பெறுவோர் மற்றும் கலைஞர்களுக்கான வீடுகளை நிர்மாணிப்பதற்காக சீனா நிதியுதவி வழங்க உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அதன்படி சீன அரசாங்கத்தினால் இலங்கைக்கு 552 மில்லியன் ரூபாய் நிதி வழங்கப்பட உள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வேலை திட்டத்தினை ஆரம்பிப்பதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நடவடிக்கைகள் இன்று இடம்பெறவுள்ளது. யாழ்ப்பாண நகரிலுள்ள நகைக்கடையொன்றில் மேற்கூரை உடைக்கப்பட்டு செவ்வாய்க்கிழமையன்று நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளன. இதன்போது 40 லட்சம் ரூபாய் பணமும் 30 பவுன் நகைகளும் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக கடை உரிமையாளரால் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். திருகோணமலை கடலில் ஆளில்லா விமானம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கடலில் மிதந்து கொண்டிருந்த ட்ரோன் ரக விமானம் ஒன்று திருகோணமலை கடற்தொழிலாளர்களால் நேற்று இரவு கரைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த ட்ரோன் ரக விமானம் எந்த நாட்டை சேர்ந்தது, எந்த நோக்கத்திற்காக பயன்படுத்தப்பட்டது என்பது குறித்து தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
ஆழிப்பேரலை அனர்த்தம் ஏற்பட்டு 2 தசாப்த காலங்கள் கடந்துள்ளன. கடந்த 2004ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஆழிப்பேரலை அனர்த்தத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பெருமளவான மக்கள் உயிரிழந்துள்ளனர். இவ்வாறு ஆழிப்பேரலையால் காவு கொள்ளப்பட்டவர்களின் 20ஆம் ஆண்டு நினைவேந்தல் முல்லைத்தீவு சுனாமி நினைவாலயத்தில் நேற்று உணர்வெழுச்சியுடன் மேற்கொள்ளப்பட்டது. உயிரிழந்தவர்களின் உறவுகள் கதறி அழுது கண்ணீர் மல்க தமது உயிரிழந்த உறவுகளுக்கு மலர் தூவி தீபமேற்றி உணவுப் பொருட்களை படையலிட்டு உணர்வு பூர்வமாக அஞ்சலிகளை மேற்கொண்டனர். அதேவேளை உயிரிழந்தவர்களின் ஆத்ம சாந்தி வேண்டி மத வழிபாடுகளும் இடம்பெற்றன. பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ருஹுணு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுஜீவ அமரசேன ருஹுணு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பதவியிலிருந்து அவர் நீக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவில் அரசியல் தேவை காரணமாகவே அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. துணைவேந்தர் பதவிக்கு தகுதியான அதிகாரியை நியமிப்பதில் நடைமுறை மீறப்பட்டுள்ளதாகவும் இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு கல்வி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, உயர்கல்வி அமைச்சின் செயலாளர், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு, பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் ஆகியவை பொறுப்பு கூற வேண்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டதை அடுத்து டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் நேற்று இரவு அனுமதிக்கப்பட்டுள்ளார். மன்மோகன் சிங் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகின. மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அவரை பிரியங்கா காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் சென்று பார்வையிட்டுள்ளனர். இந்நிலையில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் சிகிச்சை பலனின்றி காலமானார். 2004ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் இந்த ஆண்டு தொடக்கத்தில் மாநிலங்களவையிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானில் தலிபான் தலைமையிலான அரசு பொறுப்பேற்றதிலிருந்தே மக்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு எதிரான சட்டங்களில் அதீத கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது. பெண்கள் படிக்கக்கூடாது, கட்டாயம் புர்கா அணிய வேண்டும், ஆண் துணையின்றி வெளியே செல்லக்கூடாது, திருமணமான எந்த பெண்ணுக்கும் விவாகரத்து கிடையாது, ஆண்கள் முகத்தில் தாடி வைத்துக் கொள்ள வேண்டும் என பல்வேறு பழமைவாத சட்டங்களை அமுல்படுத்தியுள்ளது. அதே சமயம் ஆப்கானிஸ்தானில் பாகிஸ்தானி தலிபான் என்ற கிளர்ச்சி அமைப்பு உள்ளதாகவும் அந்த அமைப்பு தங்கள் நாட்டின் மீது பயங்கரவாத தாக்குதல் நடத்தி வருவதாகவும் பாகிஸ்தான் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றது. அதைத் தொடர்ந்து அந்த அமைப்பை குறித்து பாகிஸ்தான் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றது.
இந்த நிலையில் பாகிஸ்தான் எல்லையோரம் அமைந்துள்ள ஆப்கானிஸ்தானில் பக்திகா மாகாணத்தில் நேற்று முன்தினம் பாகிஸ்தான் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 46 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். பாகிஸ்தான் நடத்திய இந்த தாக்குதலால் இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றமான சூழல் உருவாகியுள்ளது. அண்மையில் நடந்து முடிந்த அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சியை சேர்ந்த கமலா ஹாரிஸை வீழ்த்தி குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்று ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ட்ரம்ப் எதிர்வரும் ஜனவரி 20ஆம் திகதி அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளார். ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் என்னென்ன மாற்றங்கள் மற்றும் திட்டங்கள் செயற்படுத்தப்படும் என்று தேர்தலில் வெற்றி பெற்றதிலிருந்தே ஒவ்வொரு நாளும் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்து வருகின்றார். அந்த வகையில் உலக பணக்காரரான எலான் மாஸ்கிற்கு டொனால்ட் ட்ரம்ப் தனது அரசாங்கத்தில் முக்கிய பொறுப்புகளை வழங்கியுள்ளார். அத்துடன் விவேக் ராமசாமி உட்பட சில இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவர்களையும் முக்கிய பதவிகளில் நியமனம் செய்துள்ளார். இந்த நிலையில் தமிழகத்தை சேர்ந்த ஸ்ரீராம் கிருஷ்ணனை டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையின் முக்கிய பதவியில் நியமித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய நாட்டில் வருடத்திற்கு 3 லட்சம் முதல் 15 லட்சம் வரை வருமானம் ஈட்டுபவர்களுக்கு 5% முதல் 20% வரை வருமான வரி கட்ட வேண்டியிருக்கும். அதிகபட்சமாக 30% வருமான வரி கட்ட வேண்டியிருக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்யப்படக்கூடிய பட்ஜெட்டில் 15 லட்சம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டுபவர்களுக்கு வருமான வரியில் சலுகை அளிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையிலும் பொருளாதார மந்த நிலையை சரிகட்டும் வகையிலும் நுகர்வை அதிகரிக்கும் வகையிலும் அரசு இந்த அறிவிப்பை வெளியிடலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இதன் மூலம் வருமான வரி கட்டும் 1 கோடி பேர் பயனடைவார்கள். குறிப்பாக வாழ்வாதார செலவு அதிகரிப்பால் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு இது பயனுள்ளதாக அமையும்.
வரலாற்றில் இன்று. 1864 இலங்கையில் முதலாவது தொடரூந்து சேவை கொழும்புக்கும் அம்பேபுசவுக்கும் இடையில் ஆரம்பிக்கப்பட்டது. 1915 யாழ்ப்பாணத்தில் முதல் பொது நூலகம் நகுலேஸ்வரா நூல் நிலையம் கீரிமலையில் திறக்கப்பட்டது. 1956 தமிழ்நாட்டில் தமிழாட்சி மொழிச்சட்டம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. 2007 பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் பெனாசிர் பூட்டோ தற்கொலை குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.